சம்பாதிக்கிறதே செலவு பண்றதுக்காக தான் சொல்லிட்டு மனம் போல செலவு பண்றவங்க நிறைய பேர். செலவுகள் பல வகை. ஒரு வகை செலவு செய்ததும் அந்த பணம் முற்றிலும் தீர்ந்துடும், போதாததுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். உதாரணமா குடிப்பழக்கத்துக்கு செலவு பண்றது மாதிரி. ஒரு வகை பணம் தீர்ந்துடும், ஆனா பெருசா தீமையும் இருக்காது நன்மையும் இருக்காது. சில என்டர்டெயின்மெண்ட் இந்த ரகம். ஒரு வகை பணம் தீர்ந்துடும், ஆனா கொஞ்சம் பயனுள்ளதா இருக்கும், நல்ல சத்தான உணவுப் பொருள் வாங்குறது இந்த ரகம். ஆனா இன்னொரு வகை செலவு பணம் தீரும், ஆனா அதை விட பல மடங்கு பணம் திரும்ப வரும். அதாவது நல்ல தொழில முதலீடு செய்யறது இந்த ரகம். பரிசுத்த வேதாகமத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபை மக்கள்கிட்ட சொல்றாரு, நான் உங்கள் ஆத்துமாக்களுக்காக செலவு பண்ணவும் செலவு பண்ணப்படவும் விரும்புகிறேன். அதாவது தனது பணத்தையும் எனர்ஜி, நேரம், திறமை எல்லாத்தையும் அந்த மக்களுடைய ஆத்தும ரட்சிப்புக்காக, ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக, வளர்ச்சிக்காக செலவு பண்ண ஆயத்தமா இருந்தாரு. இது என்ன வகை செலவு? திரும்ப பணம் கொடுக்குற முதலீட்டையும் விட இது பெரிய விஷயம். பரலோகத்துல நித்தியத்திலேயே பலன் கிடைக்க போகிற அளவு பயனுள்ள செலவு. ஆமா, உங்க செலவுகள் எப்படி இருக்கு?